உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை ஊற பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாறா உனைதினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை ஊற பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாற உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உளத்துழன் பின்னர் உரை விடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே உளத்துழன் பின்னர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ்தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சினம் அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெரி கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குறும் செயல் ஒழிவர வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கலக்குறும் செயல் ஒழிவர வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் வருவாயே கலக்குறும் செயல் ஒழிவர வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்துமை யுகுதசை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொள விழுக்குடைந்துமை யுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரையமர் குறிவேலா இணைத்தலம் தனில் நலகைகள் புதிகொள கொள விழு குடைந்து அயூதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் குறிவேலா மிகுத்த பண்பயுங்குயில் மொழி அழகிய குங்கும சிகுங்குமொழி முகடுழுனரை மிகுத்த பண்பயுங்குயில் மொழி அழகிய கொடி சிகுங்குமொழி முகடுழுனரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் கூயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும மூலை நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மரை முனி முறை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின் சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மாறை முனி மூரை ஓடு போனர் சோரிந்தலர் பொதிய விண் சினத்தை நிந்தனை செய்யும் முனி தொழ மகிழ்வோனே தனத்த நந்தன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் தனத்த நந்தன வரிகளின் அறைத விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் திருப்பரங்கிரிதனில் ஊரை சரவண பெருமாளே னய வரிகளின் அறிந்து விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே